Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜுக்கு திருப்பியும் ஒரு மொட்டை கடுதாசி ஒரு நபர் வந்து குடுக்குறாப்ல. இந்த முறையும் அந்த நபர புடிக்காம மனோஜ் விட்டுர்றாப்ல. ஸோ லெட்டர் வந்த உடனே ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி தானே லெட்டர் வந்துச்சு. இந்த முறையும் அதே மாதிரி லெட்டர் குடுக்குறாங்களே, அந்த பையன் அவங்கள புடிக்கிறத விட்டுப்புட்டு அந்த லெட்டர எடுத்து படிக்கிறாப்ல மனோஜ். அதுல படிச்சா அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, "நீ சீக்கிரமாவே தற்கொலை பண்ணிக்க போற" அப்படின்னு எழுதியிருக்கு. இத பார்த்த உடனே நம்ம மனோஜுக்கு அள்ளி விட்டுருது. அச்சச்சோ! அப்படின்னு பயந்துகிட்டு லெட்டர் குடுத்தவங்கள வந்து பார்த்தீங்கன்னா, தேடிக்கிட்டு இருக்கிறாப்புல மனோஜ். பக்கத்துலலாம் போயிட்டு இந்த பையன பார்த்தீங்களா? அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, "ஓ! நீ யாரு?" அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது, "இங்க தான் பக்கத்துல கடை வச்சிருக்கேன்" அப்படின்னு சொன்னா, "ஓ! கடை வேறயா வச்சிருக்கியா? அப்ப அவன் உன்னைய சும்மாவே விடமாட்டான்" அப்படிங்கிற மாதிரி வேறயா பயமுறுத்தி விடுறாங்க. இப்ப மனோஜ் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. ஏற்கனவே ஒரு லெட்டர குடுத்தாங்க. இப்ப அத விட பயங்கரமான ஒரு லெட்டர குடுத்துட்டு மனோஜ பயப்பட அடிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மனோஜ் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.